Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம 4 முட்டை இருந்துச்சுன்னா போதும், நம்ம குடும்பத்துக்கே குழம்பு வச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணலாம். அதே சமயத்தில் டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் 4 முட்டையை நான் உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதை நல்லா நான் பீட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். இப்போ முட்டையை பார்த்தா நல்லாவே பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு சேர்க்க தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு பச்சை மிளகா நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயமும் நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை அந்த மாதிரி உதிர்த்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு குழி பணியாரக்கல் போட்டு காய வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த முட்டை கலவையை அதில் ஒரு 3/4 குழி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அது வெந்து வரும்போது சரியாக வந்துடும். நமக்கு முட்டை வெந்து வரும்போது கொஞ்சம் புஷ்ஷுன்னு வரும். அதனால் 3/4 அளவு ஊற்றிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போ ஒரு சைடு வெந்த பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுட்டு நிதானமாக வேக விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்த பிறகு நம்ம அந்த முட்டையை வெளியில் எடுத்துட்டு மீதம் இருக்கிற எல்லா முட்டையுமே இதே மாதிரி பணியாரமாக நம்ம ஊற்றிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடிஉரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். தாளிக்கிறதுக்கு 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை சேர்த்துட்டு பொரிய விட்டுருக்கோங்க. இப்போ இந்த கிராம்பு பட்டை நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் 2 பச்சை மிளகாய் மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்துட்டிங்கன்னா வெடிச்சிடும். இப்போ இந்த பச்சை மிளகாவோட பச்சை கலர் மாறிட்டு கொஞ்சம் வெள்ளையாக வதங்கி வரும். அது வரைக்கும் வதக்கி விட்ட பிறகு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக வதங்கி வந்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் காரத்துக்கு நம்ம இப்போ 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே இந்த நம்ம ஏற்கனவே முட்டைக்கு உப்பு சேர்த்துட்டோம். இந்த குழம்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாத்தோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட எல்லா பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இப்போ இதில் நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 400 ml அளவுக்கு தண்ணி இருக்கும். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் தண்ணி கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. நல்லா கொதித்து வந்த பிறகு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். தண்ணி ஊற்றி அதை சேர்த்துக்கோங்க. அதிகம் தேங்காய் சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ தேங்காவோட பச்சைத்தன்மையும் போயிட்டு கொதி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த முட்டை பணியாரத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. அப்போ அந்த முட்டையில் நம்ம குழம்போட அந்த மசாலா காரம் எல்லாமே நல்லா ஏறிட்டு முட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷமாக பார்த்தீங்கன்னா கொதிச்சுட்டு எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு முட்டையுமே பாருங்கள் நல்லா அந்த குழம்பெல்லாம் இழுத்துட்டு நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் வச்சுட்டு கடைசியாக கொஞ்சமாக பொடி இருக்கிற மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா சுவையான முட்டை பணியார குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் சப்பாத்தியோட கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.